வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
ஸோ ஓலெவல் நைன் ஏண்டா இப்போ அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பெற்றோர்களுக்குள்ள வந்து ஒரு மாய வலை ஒன்று காணப்படுகிறது. எவ்வாறு என்றால், என் ஃபியூச்சர் என்டர்பிரீனர்ஷிப், that means முயற்சியாளர்களாக வருவதற்கான ஒரு அடித்தளமாக இருக்கணும் என்று இந்த சிந்தனை இருந்தது.
கணிதமும் உயிரியலும்.
கல்விக்கு எவ்வகையிலும் அதன் பின்னர் காணப்படும் கல்வி சாரா நடவடிக்கைகள் என்று இருக்குதானே, அந்த கல்வி சாராத நடவடிக்கைகள் எந்த கட்டத்திலும் தடையாக இருக்க போவது கிடையாது. தேர்ட்டி இயர்ஸோ ஃபோர்ட்டி ப்ளஸ் இயர்ஸில் நான் திரும்பி பார்ப்பேன் இந்த ஸ்கூல் லைஃப் எனக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது பிளாங்க். That means எந்த ஒரு ஒரு புத்தகத்தோட மட்டும் இந்த கல்வி வந்து முடிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. என்ன என் எனது தாய், அதாவது வேம்படி என்னை வந்து என்ன ஒரு தலைமைத்துவமான ஒரு மாணவியாக வந்து எல்லாரும் நினைப்பினும் கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கல, ஐயோ கடவுள் எனக்கு இதுக்கு கூட மார்க்ஸ் வரணும், எனக்கு நைன்டி எயிட் வரணும், நைன்டி எயிட். நான் நெவர் பி அப்படி நான் நடந்து கொண்டதே கிடையாது. டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது, இன்னும் ஸ்டில் டிபெண்ட் ஆன் பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்களில் தங்கி வாழும் மாணவர்களாக யாழ்ப்பாண சமூகம் இருக்கு. எங்களோட வேம்படின்ற ஒரு வளம் இப்போ ரிட்டையர் ஆயிருக்கிறா புண்ணியமூர்த்தி மிஸ்ஸுண்டு. இங்கே எத்தனை பேருக்கு மிஸ்ஸை பற்றி தெரியும்னு தெரியல. எந்த
வேம்படி மகளிர் உயர் பாடசாலையில் இந்த முறை வர்த்தகத்துறையிலே பரீட்சைக்கு தோற்றிருக்கக்கூடிய யஷ்வந்திகா மாவட்ட நிலை இரண்டை தனக்குரியதாக்கி இருக்கிறார். அதற்கு பின்னாக இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விடயங்கள், ஒவ்வொருவரும் ஒரு துறையை தேர்வு செய்வார்கள். வர்த்தகத்துறைக்கு போக வேண்டும் அல்லது காப்போத சாதன பரீட்சை பெறுபவர்கள் தான் துறை தேர்விலே உங்களை தீர்மானித்தது, அல்லது உங்களுக்கு ஒரு ஆசை இருந்தால் இந்த துறைக்குள்ள நான் போகணும்னு சொல்லி.
முதலில் இந்த வாய்ப்பினை பெற்று தந்ததற்கு உங்களுக்கு நன்றி. உங்களோட கேள்விக்கு என்ற பதில் எப்படி இருக்க போகுதுண்டா, எனக்கு ஓலவெல் வந்து நைனே. ஸோ ஓலவெல் நைனேண்டா இப்போ அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பெற்றோர்களுக்குள்ள வந்து ஒரு மாய வலை ஒன்று காணப்படுகிறது. எவ்வாறு என்றால் கணிதமும் உயிரியல்.
கணிதமும் உயிரியலும்.
அப்போ அதே போன்றுதான் எனது பெற்றோர்கள் வந்து என்னை ஒரு ஃபோர்ஸ் பண்ணல. ஆனால் பெற்றோர்களுக்கு ஆ உங்களது மகளுக்கு வந்து நைனே, ஆகவே அவர்களுக்கு கோல் வரும், ஆ என்ன உயிர் உயிரியல் பிரிவை தெரிவு செய்ய போகின்றார்களா அல்லது கணித பிரிவினை தெரிவு செய்ய போகின்றார்களா என்ற ஒரு கேள்வி. ஆனால் என் மனதில் இருந்தது என்னவென்றால், எனக்கு அந்த சிறு வயதிலே எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் நான் அதாவது ஓலவெல் முடித்து வருகின்ற பொழுது எங்களோட இலங்கை வந்து அந்த கொரோனா பிரச்சனை அதுகளை தாண்டி வந்து கொண்டிருந்த காலப்பகுதி. இப்போ பார்க்கும் பொழுது அந்த அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளை வந்து பார்த்தேன், இலங்கையை பார்த்தேன். இந்த அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் வந்து ஒரு மிக குறுகிய கால பகுதிகளை வந்து மீண்டெழுந்த நாடுகளாக காணப்படுகிறது அந்த பொருளாதார சிக்கல்ல இருந்து. ஆனால் இலங்கை மீண்டு எழுவதற்கு இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணத்தை தேடினேன். என்ன காரணமாக இருக்கும்? அதாவது இன்றைய சூழல்ல எங்கட ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் நைன்டி எயிட் பர்சன்டேஜான ஆட்கள் வந்து that means பேரண்ட்ஸாக இருக்கட்டும், பிள்ளைகளோட மனநிலையாக இருக்கட்டும், நைன்டி எயிட் பர்சன்டேஜ் எப்படி இருக்குதுண்டா லேபர்ஸை உருவாக்குறார்கள். எந்த மனநிலை அப்படித்தான் இருந்தது. நான் அந்த டூ பர்சன்டேஜில் இருக்கணும். That means N future entrepreneurship, that means முயற்சியாளர்களாக வருவதற்கான ஒரு அடித்தளமாக இருக்கணும் என்று இந்த சிந்தனை இருந்தது. அதுக்கு வித்திட்ட பாடம்தான் வர்த்தகத்துறை. வர்த்தகத்துறையை தெரிவு செய்த பிறகும் பல that means என்னென்றால் நான் வந்து வர்த்தகத்துறையை தெரிவு செய்து விட்டேன் என்று என்ற திறமைகளை வந்து நான் ஒடுக்கவில்லை. ஏன் காரணம் என்னவென்றால் என் ஒரு விடயத்தை நான் முன்வைக்க விரும்புகின்றேன். கல்விக்கு எவ்வகையிலும் அதன் பின்னர் காணப்படும் கல்வி சாரா நடவடிக்கைகள் என்று இருக்குதானே, அந்த கல்வி சாராத நடவடிக்கைகள் எந்த கட்டத்திலும் தடையாக இருக்க போவது கிடையாது. இந்த மேடையில நான் வந்து அதை நான் முன்வைக்கொண்டு ஆசைப்படுகின்றேன். நான் எனது பாடசாலையின் அசிஸ்டன்ட் ஹெட் ப்ரிஃபெக்டாக இருந்திருக்கிறேன், கொமர்ஸ் யூனியன் என்ற பிரசிடெண்டாக இருந்திருக்கிறேன், கேபிட்டல் மார்க்கெட் என்ற ஒரு குழுவுண்ட நான் செக்ரட்டரியாக இருந்திருக்கிறேன், அடுத்தது கோப் சொசைட்டியின் வைஸ் பிரசிடெண்டாக இருந்திருக்கிறேன். இதை விட எங்களோட பாடசாலையின் ப்ரிஃபெக்ட் கவுன்சில்ட ட்ரெஷரராக இருந்திருக்கிறேன். இதை தாண்டி நான் பல்வேறுபட்ட விவாத மேடைகளை சந்தித்திருக்கின்றேன். சோலோ ஆக்டிங் தமிழில் செஞ்சிருக்கிறேன், பொயட்ரிக் ட்ராமா இங்கிலீஷில் செஞ்சிருக்கிறேன். இப்படி எனது திறமைகளை எனக்கு என்ற கல்வி எவ்வகையிலும் தடை செய்யவில்லை. இதிலும் குறிப்பாக சொல்ல வேணும் என்றால் எங்களோட பாடசாலை டீச்சர்ஸ் இருக்கணும் தானே, எப்பவுமே பூஸ்ட் பண்ணுவேன். பிள்ளை அதை செய், அந்த போட்டிக்கு போகலையா, இந்த போட்டிக்கு போகலையா, இந்த வகுப்புல ஒரு பிள்ளை இல்லை என்றது வந்து ஒரு இதுதானே. ஆனா அது தனிப்பட்ட நான் கிளாஸுக்கு போன இடத்துலையும் சரி பாடசாலையிலும் சரி என்னை பூஸ்ட் பண்ண வேணும். இருக்கிற போட்டி எல்லாத்துக்கும் போ. ஏனென்றால் நான் ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு என் ஒரு தேர்ட்டி இயர்ஸோ ஃபோர்ட்டி ப்ளஸ் இயர்ஸில் நான் திரும்பி பார்ப்பேன் என் ஸ்கூல் லைஃப் எனக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கும்போது பிளாங்க். That means எந்த ஒரு ஒரு புத்தகத்தோட மட்டும் இந்த கல்வி வந்து முடிக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. என்ன என் எனது தாய், அதாவது வேம்படி என்னை வந்து என்ன ஒரு தலைமைத்துவமான ஒரு மாணவியாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அது எழுதப்படாத சாசனமாக எங்களோட வேம்படியில வந்து காணப்படுகிறது. தலைமைத்துவமான மாணவர்களை வந்து உருவாக்குன்றது. அதுல நான் திரும்பி பார்க்கல எனக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நான் இது செஞ்சு நான் அது செஞ்சு நான் பெருமையா சொல்லுவேன், எவ்வளவோ காம்படிஷன்ஸ். இதை தாண்டி இப்போ பார்க்கும்போது தெரியாது, நான் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ மட்டும் நான் பாஸ்கெட் பால் டீம்ல இருந்தேன். அதாவது வேம்படி நாங்கள் ப்ரொவின்ஸ் வந்து தொடர்ந்து ஆறு வருடங்களாக ப்ரொவின்ஸ் சாம்பியன்ஸ். நேஷ்னலில் last two thousand twenty three வந்து நேஷ்னல் தேர்ட் ரன்னர் அப்பாக வந்தாங்க. இதை தாண்டி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னவென்றால், பரீட்சை எழுதுவதற்கு சரியாக ஒரு மாதம் மு முதலும் நான் போட்டிக்கு போயிருந்தேன். ஸோ எந்த விதத்திலையும் எனக்கு எந்த எஜுகேஷனுக்கு நான் மேலதிகமாக செய்த எந்த ஒரு விஷயமும் தடையாக இருந்ததில்லை.
எப்படி படிச்சீங்க?
எப்படி படிச்சு நான் கேட்கல வந்து முதல்ல வந்து என் பாடசாலை டீச்சர்ஸ் சொல்லணும். யாரும் சொன்னா நம்புவீனுமோ தெரியாது, என் ஸ்கூல் எக்கனாமிக்ஸ் மிஸ் வந்து எக்ஸாமுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் முன்னுக்கு மட்டும் நான் மிஸ்ஸுக்கு மெசேஜ் பண்றேன், டவுட் கேட்குறேன். அவ என்ன செய்யறா, மிஸ் எனக்கு விளங்கப்படுத்தி போடுறா. இங்க பாடசாலை ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான அந்த தொடர்பு ஒன்று இருக்குதுல்ல, அதை நாங்க சரியான முறையில வளர்த்து கொள்ளணும். ஆசிரியர்கள் வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, ஆனா நாங்க என்ன செய்யறோம், நாங்கள் கேட்பது கிடையாது. இப்ப ஆசிரியர்களுக்குள்ள நாங்க தொடர்பை வளர்த்து கொள்ளைக்கல அவர்கள் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவினோம். அதை விட நான் வந்து கல்வி நிலையம் என்று பார்க்கும் பொழுது நான் எஸ் என்இசி என்ற கல்வி நிலையத்தினை தெரிவு செய்திருக்கின்றேன். அங்க வந்து பாடசா ஆசிரியர்கள் என்று பார்க்கும் பொழுது பாலகஜன் சார் அக்கௌண்ட்ஸ் படிப்பிச்சவர், பால சபேஷ் சார் வணிக கல்வியை படிப்பித்திருந்தார், ஜெயக்குமார் சார் வந்து பொருளியல் படித்திருந்தார். இப்போ ஆசிரியர்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சில வேளைகளில் நான் கிளாஸ்ல இருக்க மாட்டேன். ஏண்டா உள்ள நாட்டு நேஷனல்ஸ் வந்திருக்கும், ஒருக்கா பாஸ்கெட் பால் நேஷனல் வருது, ஒருக்கா பொயட்ரிக் ட்ராமா நேஷனல்ஸ் வருது. ஸோ மோஸ்ட் ஆஃப் கிளாஸஸ் என்ன செய்யும்னா கட் ஆயிடும். ஆனா அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அவற்றை நோட்ஸ், அந்த இங்கே இருக்கிற எங்களோட வளம் என்னன்னா நோட்ஸ். அந்த நோட்ஸ் எனக்கு நான் அந்த நோட்ஸை எடுத்து நான் தி திடீரென நான் போய் டவுட்ஸ் கேட்கும் போது எனக்கு விளங்கப்படுத்துவேன். அடுத்தது நான் வந்து எனக்கு எங்களோட வேம்படின்ற ஒரு வளம் இப்போ ரிட்டையர் ஆயிருக்கிறா புண்ணியமூர்த்தி மிஸ்ஸுண்டு. இங்கே எத்தனை பேருக்கு மிஸ்ஸை பற்றி தெரியும்னு தெரியல. எந்த கண்ணோட்டத்தில் நான் க கலந்தெடுத்த ஒரு வளமாக நான் அவ பார்க்குறேன். நான் நினைக்கிறேன் நாங்கள் வந்து more than five thousand M C Qs மிஸ்ஸிட்ட செஞ்சிருப்போம். அதாவது வந்து இந்த சரியான முறையில் எங்களையே வழி நடத்தினதுண்டா புண்ணியமூர்த்தி மிஸ்ஸையும் நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இதை விட என் ஸ்கூல் டீச்சர்ஸ், மற்றது எங்களோட வகுப்பு ஆசிரியர், ஒரு என்னென்னு சொல்றது, ஒரு மாணவர்கள் மத்தியில வந்து மாணவர்களுக்கு ஒரு மனநிலைன்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏனென்றால் இப்போ அந்த பிள்ளை அங்கே போகுது, பேச்சு விழும், இதில் வெளியில வந்து நிற்போம் லைனா, பாடத்துக்கு இல்லை இப்படிலாம் பேச்சு விழும். அந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் எங்களுக்கு வந்து அந்த ஒரு தந்தையாக எங்களை எங்களுக்கு வந்து சப்ப பிள்ளை அப்படித்தான், பிள்ளை செய்வாள், அப்படி ஒரு ஒரு சப்போர்ட்டாக நின்றது வந்து எங்களோட கிளாஸ் அவர் என்ன இதில் மென்ஷன் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
சரி, பிறகு இவ்வளவு இணைப்பாட விதான செயற்பாடுகள், போட்டிகள், கல்வி நடவடிக்கைகள், இப்போ பரீட்சைக்கு தயாராகிற அந்த சந்தர்ப்பத்திலே நம்பிக்கையோடு நீங்கள் இருந்தீர்களா?
ஓ அடுத்தது வந்து இதுல இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணணும். கடவுள் நம்பிக்கைன்றது இந்த பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒரு கடவுள் நம்பிக்கை என்று இருக்கும். எல்லாரும் நினைப்பினும் கடவுள்கிட்ட வந்து ப்ரே பண்ணிக்கல, ஐயோ கடவுள் எனக்கு இதுக்கு கூட மார்க்ஸ் வரணும், எனக்கு நைன்டி எயிட் வரணும், நைன்டி எயிட். நான் நெவர் பி அப்படி நான் நடந்து கொண்டதே கிடையாது. நான் கேட்கறது எந்த சந்தர்ப்பத்திலையும் எனக்கு தளராத மனம் ஒன்று ஒன்றை எனக்கு தாங்கும். தள நான் எந்த இடத்துலையும் நான் தளரக்கூடாது. ஏனெண்டா எனக்கு ஃபர்ஸ்ட் டேர்ம் மார்க்ஸ் வந்து நார்மலாக ரெண்டு பாடம் நைன்ட்டிக்கு மேலே, ஒரு பாடம் எயிட்டிக்கு மேலே. செகண்ட் டேர்ம் வந்து மார்க்ஸ் வந்து ஒரு பாடம் சிக்ஸ்டிக்கு சிக்ஸ்டியோட நிற்கிது, ரெண்டு பாடம் நைன்ட்டிக்கு மேலே. அந்த சிக்ஸ்டியில் ரெண்டு பாடம் என்னென்னா அக்கௌண்ட்ஸ். அதுக்கு காரணம் என்னென்னா அக்கௌண்ட்ஸுக்கு வந்து என்ன தேவைன்னா ப்ராக்டிஸ் தேவை. அது நான் என்ன லூஸ் பண்ணான், ஸ்கூலில் வந்து பாடங்கள் கட் பண்ணிடுவேன். மிஸ்ஸின பா அக்கௌண்ட்ஸ் மிஸ்ஸின பாடத்துக்கு இருக்கிறது கிடையாது.
தனியார் கல்வி நிலையத்தை கல்வி நிலையத்தில் பொறுத்த வரைக்கும் அங்கே போனால் அந்த பாடங்கள் வந்து சரியாக கட் ஆயிடும், அதாவது போட்டிகளுக்கு போகிறதால. அப்போ அந்த பாடம் வந்து ஒரு மாதிரி ஒரு டிமோட்டிவேட் பண்ணிச்சுது. என்னடா இன்னும் சார் மேர் இவ்வளவு எனக்கு பக்கத்துல இருக்கிற, அதாவது டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் இந்த மாதிரி அஞ்சு அடித்த பிள்ளை வந்து நைன்டி எயிட் நைன்டி ஃபைவ்ல நிற்கிறாள், என்னாலே ஏன் எனக்கு சிக்ஸ்டி சிக்ஸ்ல நிற்கிறேன், அவளுக்கும் ஃபர்ஸ்ட் முதலாம் பிள்ளை ரெண்டாம் பிள்ளைன்னா எனக்கும் அவளுக்கு சரியான கேப் இருக்கும், என்னத்தால அக்கௌண்ட்ஸால நிற்கும். அப்போ நான் வந்து பயந்தேன், ஓகே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, that means அதுக்கு என்னண்டா அக்கௌண்ட்ஸ் நீங்கள் படிக்கிறீங்களா, அங்கே தேவையானது ப்ராக்டிஸ். That means இப்போ பயோ ஸ்டூடெண்ட்ஸ் ஃபிசிக்ஸ் படிக்கிறார்கள், கெமிஸ்ட்ரி படிக்கிறார்கள் வந்து என்ன செய்யணும், தொடர்ந்து ஒரு பேப்பரையே திருப்பி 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 செய்யணும். அதை நான் அந்த நேரம் செய்யலை. அதை எனக்கு அதை உணர்ந்து கொள்றதுக்கு எனக்கு ஃபோர்த் டேர்ம் மட்டும் எடுபட்டது. நான் அதை உணர்ந்து கொள்றதுக்கு ப்ராக்டிஸ்ன்றது அது எந்த துறையாக இருக்கட்டும் ப்ராக்டிஸ்ன்றது கட்டாயம் தேவை. That means நான் நைட் நல்லா ஸ்பெண்ட் பண்ணேன் அக்கௌண்ட்ஸுக்காண்டி சொல்லி.
சரி, நீங்கள் இவ்வளவு வினைப்பாட விதான செயற்பாடு செய்து கொண்டு படிச்சு கொண்டிருக்கிறீங்க. ஒரு ஒன்பது ஏ பெறுபர்களை காப்போது ஸ்தானத்தில் பெற்றுக்கிறீங்க. அதுக்கு பிறகு இப்படியான விடயங்களில் ஈடுபடுகிற போது வீட்டில் அதுக்கான அனுமதி எப்படி இருந்தது?
போட்டிகள்ன்றது பொறுத்த வரைக்கும் கிரேட் டூவில் தான் எங்களோட அம்மா வந்து என்னைய ஃபோர்ஸ் பண்ணி திருக்குறள் என்று நான் முந்தி படித்த முந்தி படித்த பாடசாலைகளில் திருக்குறள் செய்யணுமென்றதுக்காண்டி என்னைய வந்து செய்யுங்கோ செய்யுங்கோ கொஞ்சம் கொஞ்சம் செய்யலாம் செய்யலாம் மெடல் எடுக்கிறதுக்காண்டி செய்ய வச்சவ. அதுக்கு பிறகு எங்களோட அம்மாவுக்கு வந்து நான் அம்மா இப்படி போட்டிக்கு போனான் எனக்கு இது கிடைச்சிருக்குன்றும் போதுதான் வந்து அவருக்கு தெரியும், ஓ பிள்ளைக்கு இது போட்டி போயிருக்கு, எந்த விதத்துலையும் தடை செய்யலை. அந்த கொழும்புக்கு கூட அந்த ஒரு மாசத்துக்கு முதல் வந்து சிஎம்ஏ ஆல காம்படிஷன்ஸுக்கு எங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, நேஷனல்ல செகண்ட் நாங்கள் வேம்படிக்காரர் போகிறோம், ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து மிஸ் மேரோட வந்து போய்கொண்டு இருக்கேக்கல எந்த விதத்திலும் தடை செய்யலாம். ஐயோ எக்ஸாம் வருது பிள்ளைக்கு, பிள்ளை எக்ஸாம் செய்யாம என்னென்ன அனுப்புறது, எவ்வித தடையும் இல்லை. அவைகளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது என்னண்டா, என்னதான் செஞ்சாலும் ஹார்ட் ஒர்க்ன்றதை தாண்டி there is a smart work, அந்த பிள்ளை ஸ்மார்ட் ஒர்க் செய்யும்ன்ற ஒரு நம்பிக்கை என் அம்மாக்கு இருந்தது. ஸோ எல்லா இடத்துலையும் அப்பாவும் சரி அம்மாவும் சரி எல்லா இடத்துக்கும் போ போ, that means நீ திரும்பி பார்க்கல, உன்னோட ஸ்கூல் லைஃப்பை திரும்பி பார்க்கல, உனக்குன்னு ஒரு வேல்யூவான ஒரு விஷயம் ஒன்று இருக்கணும். நான் வந்து நான் பின் சொல்லுவேன், நான் இது செஞ்ச நான் நான் அசிஸ்டன்ட் ஹெட் ப்ரிஃபெக்டாக இருந்தேன் நான் என்று சொல்லிக்கல, எவ்விதத்துலையும் உங்களோட அம்மா தடை செய்யக்கூடாது என்றதை வந்து ஷியூராக இருந்தவ.
சரி, இந்த பரீட்சை அதுக்கு பிறகான இந்த பெறுபர்கள் உங்களுடைய இலக்கு நோக்கி நீங்கள் இந்த வர்த்தகத்துறைக்கு வந்துன்னு சொல்றீங்க. என்னவாக போகிறீர்கள்? இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்க போகிறது?
ஆஹ் என்னென்றால் இதுல வந்து இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட வேணும். வர்த்தகத்துறை பொறுத்தவரையில் நான் வந்து ரெண்டாவது ரேங்க் எடுத்துட்டேன்னு இந்த அக்கா வந்து எனக்கு சொல்றா. அப்ப எனக்கு வந்து எனக்கு முன்னுக்கு ஒரு ரேங்க் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு எனக்கு அந்த நேரத்தில் தெரிஞ்சு வச்சது. ஓகே, இப்போ உடனே நான் பார்த்த விடயம் என்னவென்றால் ஐலண்ட் ரேங்க் எத்தனையாவதுன்னு பார்க்குறேன். வர்த்தகத்துறையை பொறுத்தவரை வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் ரேங்க் எடுக்கணும்ன்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஐலண்ட் ரேங்க்ன்றது மிகவும் தேவையான ஒரு விடயம். எனக்கு ஐலண்ட் ரேங்க் நூற்றி எண்பத்தி ஆறுன்னு வந்திருந்தது. எனக்கு ஒரு ஒரு கவலை ஒரு ஒரு கவலையான விஷயம் ஒன்று ஏற்பட்டது. ஏனென்றால் யாழ்ப்பாண பிள்ளைகள் வந்து ஏன் அந்த நூறு போன வருஷம் எடுத்தாக்கா நாற்பதாயிரம் ரேங்க் எடுத்தவா, அது கிட்ட என்னால ஏன் போக முடியல, அந்த நூறுக்குள்ள அந்த நூறுண்ட இலக்குக்குள்ள என்னால ஏன் நிக்க முடியல என்ற ஒரு சிந்தனை தான் அந்த நேரத்துல வந்தது. எப்படியும் பார்த்தாலும் ஜெயவர்த்தனபுர யூனிவர்சிட்டியின் அக்கௌண்டிங் ஸ்பெ இது வந்து கிடைக்கும் எனக்கு, என்ற இருநூறு மெரிட்ன்றதால இருநூறுக்குள்ள இருப்பதனால அது கிடைக்கும். ஆனால் நான் வந்து எனக்கென்று ஒரு இரண்டு கிழமை அல்லது கிழமை ஒன்று எடுக்க போறேன். That means ஏனென்றால் இப்போ எது ட்ரெண்டில் இருக்குது, எனக்கு எது, நான் வந்து ப்ரைவேட்டாக சார்ட்டர்ட் அக்கௌண்டிங் படிச்சு கொண்டு இருக்கிறேன். அதாவது வர்த்தகத்துறையை பொறுத்த வரைக்கும், இப்போ பயோமேத்ஸை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பாடசாலை கல்வி, அதுக்கு யூனிவர்சிட்டி கல்வி, அதை தாண்டி அவர்கள் மேற்படிப்பு என்று ஒரு ஒரு நீரா நேரான ஒரு வரிசை ஒன்று காணப்படும். ஆனால் இந்த கொமோஸ் கொமோஸ்ன்றதை பற்றி கதை கேட்கல வந்து அவர்களுக்கு எப்படி என்றால் எங்கள் எங்களுடைய வாழ்க்கை லைன் வந்து இப்படி வளைந்து வளைந்து போய் காணப்படும். ஏனென்றால் தனியாக அகடமிக் கோர்சஸை மட்டும் வச்சு எங்களால் வந்து முன்னுக்கு வர இயலாது. ஏனென்றால் அங்கால சிங்கள பிள்ளைகளாக இருக்கட்டும், அதாவது யாழ்ப்பாணத்தை விட்டு வெளியில என்று பார்க்கும் பொழுது அவர்களுடைய சிந்தனை எவ்வாறு இருக்கும் என்றால், இருபத்தி ரெண்டு வயதுல நான் வந்து ஒரு உழைப்புல இருக்கிறேன், இருபத்தி ரெண்டு வயதுல I am owning a company அப்படி சொல்லக்கூடிய ஒரு தகுதியில இருக்கிறார்கள், பதினெட்டு வயதுல சொல்லக்கூடிய தகுதியில இருக்கிறாங்க. ஆனா எங்களை பாருங்க, டுவெண்ட்டி இயர்ஸ் ஆகுது, இன்னும் ஸ்டில் டிபெண்ட் ஆன் பேரண்ட்ஸ், அதாவது பெற்றோர்கள்ல தங்கி வாழும் மாணவர்களாக யாழ்ப்பாண சமூகம் இருக்கு. நான் அதை ஒரு த அதாவது நீக்கணும்ன்ற இந்த ஆசை இருக்குது. அதாவது ஒரு குறுகிய கால பகுதியில அகடமிக்காகவும் இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் ரீதியாகவும் இருக்கட்டும், கோர்சஸ் எடுத்து ஒரு குறுகிய கால பகுதியில வந்து நான் ஏர்ன் பண்ணணும் என்ற ஒரு இலக்கை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன்.
சரி, வாழ்த்துக்கள். உங்களுடைய லட்சியம் அல்லது இலக்கு இல்லை, ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான உருவம் இருக்கும், ஒவ்வொரு சிந்தனை இருக்கும். அந்த சிந்தனைகள் தான் உங்களுடைய செயற்பாடுகளுடைய வெளிப்பாடாக வெளிவரும். நல்ல விதமான முயற்சி பல பேர் இருக்கக்கூடிய விஷயம் தான். நல்ல பெறுபர்கள் காப்போத சாதனை தரத்தில் எடுத்து விட்டால் எல்லோருமே கட்டாயம் இந்த துறைக்கு தான் போக வேண்டும் என்ற சில வரையறைகள் இருக்கிறது. எழுதப்படாத வரன்முறையாக கூடாது இருக்கிறது. அதனால் அதை சில தக தகர்க்க வேண்டிய இடத்துல தகர்க்க வேண்டும், பயன்படுத்த வேண்டிய இடத்துல பயன்படுத்த வேண்டும். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் தான் இந்த இணைப்பாட விதான செயற்பாடுகள் கல்விக்கு ஒரு பெரிய தடை, ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அதை தாண்டியும் சாதித்திருக்கக்கூடிய ஒரு மாணவி, வாழ்த்துக்கள். உங்களுடைய எதிர்காலம் இன்னும் சிறப்பாக அமையட்டும்.